பாஜக கட்சியின் தேசிய தலைவராக மத்திய அமைச்சரும் பாஜகவின் மூத்த தலைவருமான JPNadda பொறுப்பு வகித்து வருகிறார். பாஜக கட்சி விதிப்படி கட்சித் தலைவரின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் தேசிய தலைவர் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. அதன் பின் பல்வேறு அரசியல் ஆட்சி காரணங்களுக்காக நட்டா அவர்களின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இதற்கிடையில் புதிய தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக ஆலோசனை பாஜகவுக்குள் தீவிரமாக ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரே புதிய தலைவர் யார் என தெரிந்துவிடும் என தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய தலைவர் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பு உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் கர்நாடகா போன்ற முக்கிய மாநிலங்களில் புதிய மாநில தலைவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அதற்காக கட்சியின் உயர்மட்ட குழு மாநில பதவிக்கான வேட்பாளர்களின் குழுவை அமைத்திருப்பதாகவும், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முடிந்த பிறகு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான அட்டவணை வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. பாஜக தலைவர் ரேஸில் தற்போது மத்திய விவசாயத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் மற்றும் BhupenderYadav உள்ளிட்டோர் முன்னிலையில் இருக்கிறார்கள். மேலும் தர்மேந்திர பிரதான், ManoharLalKhattar, வானதி சீனிவாசன், அனுராக் தாக்கூர், ஸ்மிருதி இரானி, கிசான் ரெட்டி, வசுந்தரா ராஜு பெயர்களும் அடிபட்டு வருகிறது. இதற்கிடையில் ஞாயிற்றுக்கிழமை சிவராஜ் சிங் சௌகான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட சிவராஜ் சிங் சௌகான் தலைமையில் பாஜக தோல்வியை சந்தித்தது. இதனால் அவரை மோடி தேசிய தலைவராக தேர்வு செய்ய வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ராஜஸ்தானை சார்ந்த பூபேந்திர யாதவை தேசிய தலைவராக தேர்வு செய்யும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. BhupenderYadav இதுவரை பத்து தேர்தலுக்கும் தேர்தல் பொறுப்பாளராக செயல்பட்டு பாஜகவை வெற்றி பெறச் செய்திருக்கிறார். அவரை தேசிய தலைவராக நியமிப்பது Bjp க்கு அரசியல் ரீதியாக பலனாகும் என கூறப்படுகிறது. மேலும் ManoharLalKhattar பெயரும் முன்னிலையில் உள்ளது. செப்டம்பர் ஒன்பது அன்று துணை ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு Bjp யின் புதிய தேசிய தலைவரை அறிவிக்க வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு BhupenderYadav அல்லது மனோகர்லால் கட்டாரை புதிய தேசிய தலைவராக அறிவிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவரை பீகாரில் ஐம்பத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்த பாஜக பீகாரின் மாநில தேர்தல் பொறுப்பாளரை அறிவிக்காமல் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய அளவில் வெற்றியை தேடித்தந்த BhupenderYadav தற்போது பாஜகவின் புதிய தேசிய தலைவராக வர வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் தான் என்னவோ மாநில பொறுப்பாளரை நியமிக்காமல் உள்ளது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. பீகார் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு தேர்வு நடைபெறவில்லை என்றால் நியமனம் ஒத்திவைக்கப்பட்டு தேர்தலுக்கு பிறகுதான் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகிறது.